ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் இரண்டாம் தேதி சர்வ ஏகாதசி நாளானது வருதுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஸோ ஏகாதசி அப்படின்னு சொன்னாலே அது ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த சிறப்பான ஒரு விசேஷமான நாளில் நீங்கள் திருப்பதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் மறக்காம இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. அதாவது நீங்கள் திருப்பதிக்கு செல்லும் போது மறக்காமல் இந்த விஷயத்தை செய்தாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் பல மடங்கு மகிழ்ச்சி, பணம், செல்வம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ என்ன விஷயம் செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமான வீடியோவாக இருக்குங்க. நீங்கள் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரிங்க, எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, திருப்பதிக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்து விட்டாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க கண்டிப்பாக தொடங்கிடும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. அதாவது திருப்பதிக்கு சென்றால் திருப்ப வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் இந்த ஒரு விஷயத்த செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கே ஒரு திருப்பு முனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வந்ததற்கு அப்புறம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருப்பத்தை நீங்கள் கண்கூடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீகம் சார்ந்த பரிகாரத்தை கண்டிப்பாக தவறாமல் தெரிந்து கொள்ள வைக்கணுங்க. பெருமாளை வேண்டி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு இரட்டிப்பு பலனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. திருப்பதிக்கு சென்றால் திருப்பம் ஏற்படக்கூடிய அந்த பரிகாரம் என்ன அப்படின்றத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மங்களகரமான நாளான சர்வ ஏகாதசி நாள் அன்னைக்கு நீங்க திருப்பதி செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தால் இந்த ஒரு விஷயத்தை செய்து பாருங்க. அதாவது நீங்க வீட்டிலிருந்து திருப்பதி செல்லக்கூடிய அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வைத்து கொள்ளுங்க. பின்பு அந்த பேப்பர்ல இந்த உப்பை போட்டு மடித்து எடுத்து வைக்கணுங்க. கல் உப்பை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாராளமாகவே எடுத்து கொள்ளலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தவறுமே கிடையாதுங்க. இது இந்த பொட்டலத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேக்கெட்டிலும் வைத்து கொள்ளலாங்க. இல்லைன்னா உங்களுடைய ஹேண்ட்பேக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் வைத்து கொள்ளலாங்க.
திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்யும் போது இந்த கல்லுப்பு உங்களோட கண்டிப்பா இருக்கணுங்க. அதாவது நீங்க திருப்பதி செல்லும் போது இந்த கல்லுப்பு பரிகாரம் செய்யறது ரொம்பவே அவசியங்க. அதனால நீங்க திருப்பதி செல்லக்கூடிய அந்த நேரத்துல இந்த கல்லுப்பை நீங்க கட்டாயம் எடுத்து செல்ல வேண்டியது ஒரு அவசியமான விஷயமாவே இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்துவிட்டு மீண்டும் வீடு திரும்பும் போது இந்த கல்லுப்பை பத்திரமாக உங்களோடவே எடுத்து வரணுங்க. திருப்பதி பெருமாளை தரிசனம் செய்யும் போது உங்களுடைய கையில இந்த கல்லுப்பை வைத்து தரிசனம் செய்திடுங்க. அதன் பிறகு நீங்க திரும்பவும் வீட்டிற்கு வரும்போது இந்த கல்லுப்பை கையோட எடுத்து வந்து விட்டுடுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பை பத்திரமா நீங்க எடுத்து வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு வந்த பிறகு கல்லுப்பு ஜாடி இருக்கும் அந்த இடத்துல, அதாவது உங்களுடைய சமையல் அறையில இருக்கக்கூடிய அந்த உப்பு ஜாடியில் இந்த கல்லுப்பை கொட்டி வைத்து கொள்ளலாங்க. அதாவது நீங்க எந்த ஜாடியில கல்லுப்பு வைத்திருக்கிறீர்களோ அந்த ஜாடியில நீங்க எடுத்து சென்ற இந்த கல்லுப்பை கலந்து வைத்து கொள்ளலாங்க. இதே போல பார்த்தீங்கன்னா உங்கள் கையோட திருப்பதிற்கு எடுத்து சென்ற கல்லுப்பை சமையல் அறையில் இருக்கும் கல்லுப்பு ஜாடியில் கலந்து வைக்கும்போது கண்டிப்பாக அந்த உப்பு நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் சமையலில் சேர்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த கல்லுப்பு தீருவதற்கு முன்பாகவே மீண்டும் மீண்டும் கல்லுப்பை வாங்கி அந்த ஜாடியில் கலந்து கொண்டே இருக்கணுங்க. இப்போதுதான் பெருமாளுக்கு கோவிலுக்கு எடுத்து சென்று வந்த கல்லுப்பும் அந்த கல்லுப்போடு நிச்சயம் கலந்து இருக்கத்தான் செய்யுங்க. தினமும் இந்த உப்பை போட்டு சமைத்து சாப்பிட்டால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. திருப்பதி பெருமாள் இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சந்திர பகவானின் சக்தி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்து சென்ற கல்லுப்போடு கலந்து இருக்குங்க. அதை கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் வைக்கும்போது நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே முழுமையாகவே தீர்ந்துவிடும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக முழு நம்பிக்கையோட மனதார செய்து பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பரிகாரமும் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான பரிகாரம் அப்படின்னு சொல்லலாங்க. சர்வ ஏகாதசி நாளன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு கண்டிப்பாக செல்லுவீங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா திருப்பதிற்கு செல்லக்கூடிய நபர்கள் நிறைய பேர் கண்டிப்பாக இருப்பீங்க.
நீங்களும் இந்த ஏகாதசி நாளன்னைக்கு திருப்பதி செல்லக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்தா மறக்காம இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்க. அதாவது இந்த விஷயம் ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. நீங்க செல்லும்போது உங்க கூடவே கல்லுப்பை கொஞ்சமாக எடுத்து சென்றாலே போதுங்க, உங்க வாழ்க்கைக்கே ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க எடுத்து செல்லக்கூடிய அந்த கல்லுப்பை திருப்பதி பெருமாள் முன்னாடி நீங்க மனதார பெருமாளை கும்பிடும்போது அந்த கல்லுப்பை கையில் வைத்து கும்பிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வரும்போது இந்த உப்பை உங்க கூடவே எடுத்து வந்துடுங்க. அதன் பிறகு உங்க வீட்டு சமையல் அறையில நீங்க சமைக்கக்கூடிய அந்த உப்பு ஜாடியில இந்த உப்பை கலந்து வைக்கலாங்க. அந்த ஜாடியில இருக்கக்கூடிய உப்பு தீர தீர மீண்டும் நீங்க உப்பை வந்து அதிலே சேர்த்து கலந்து வைத்து கொண்டே இருக்கலாங்க. உப்பு எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய சமையலுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் கஷ்டங்களும் தீரும் அப்படின்னு முழு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. இந்த பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு எளிமையான பரிகாரமாக இருக்குங்க. இந்த பரிகாரத்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே ஒரு நொடி பொழுதுல விலகிடும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அதிசயத்தை இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் போது கண்டிப்பா உணரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த சிறப்பான சர்வ ஏகாதசி நாளன்னைக்கு நீங்க திருப்பதிக்கு செல்லும்போது கண்டிப்பா இந்த கல்லுப்பை திறமையாக எடுத்து சென்று வந்துட்டாலே போதுங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட விஷயத்தை நீங்க ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. எவ்வளோ விஷயங்களை உங்க வாழ்க்கையில செய்திருப்பீங்க, அது கூடவே இந்த ஒரு எளிமையான விஷயத்தையும் செய்து பாருங்க. நிச்சயம் நீங்க இந்த ஒரு விஷயம் செய்தீங்கன்னா கண்டிப்பா அதுக்கு ஏற்றவாறு ஒரு நல்ல பலனை உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த விஷயம் ரொம்பவே ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால கண்டிப்பா இந்த ஒரு விஷயத்தை ஏகாதசி நாள் அன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. பெருமாளை முழுசாக நம்பியவர்கள் பார்த்தீங்கன்னா பெருமாள் எப்போதுமே கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால முழு நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தை நீங்க திருப்பதிக்கு எடுத்து சென்று வந்துட்டாலே போதுங்க, உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையா இந்த பரிகாரம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கட்டாயம் எல்லாரும் திருப்பதிக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைத்தா பெருமாளை மனதார வேண்டி முழு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய முன்னேற்றத்தை நீங்க கண்கூடா பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை, சிக்கல், கஷ்டம், சங்கடம் இது எல்லாமே தீர்ந்து அது எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்குங்க.
ஸோ கட்டாயம் எல்லாரும் இந்த சர்வ ஏகாதசி நாள் அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அதன் பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல நேரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த சர்வ ஏகாதசி நாள் அன்னைக்கு திருப்பதிற்கு செல்லும்போது எந்த ஒரு விஷயத்தை செய்தால் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.